தற்பொழுது பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் நமக்கு ஓட்டர் ஐடியோட டீட்டெயில் தேவைப்படும். அதோடு இல்லாமல் பார்ட் நம்பர், சீரியல் நம்பரும் தேவைப்படும். இதை இந்த இணையதளத்தில் போய்ட்டு first search by name, sorry, search by detail, search by mobile number, search by EPIC card அப்படின்ற மூணு ஆப்ஷனில் நாம் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சர்ச் பை டீட்டெயிலில் போய்ட்டு உங்களோட ஸ்டேட்டு, லாங்குவேஜ், அதுக்கப்புறம் உங்களோட name, first name, middle name, father name or husband name, அதுக்கடுத்து இருக்கக்கூடிய மற்ற டீட்டெயிலை ஃபில் பண்ணிங்கன்னா பர்த்டே டேட்டு, ஜெண்டர், டிஸ்ட்ரிக்கு, அசம்பிளி, இதெல்லாமே டீட்டெயிலாக சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு EPIC card number, part number, serial number கிடச்சிரும். இன்னொன்று, epic card நம்பர் இருக்குது, எனக்கு பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் தான் தெரியல அப்படின்னா இந்த கார்டு நம்பரை டைப் பண்ணிவிட்டு ஸ்டேட்டை சூஸ் பண்ணி கேப்சாவை டைப் பண்ணுன்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் கிடச்சிரும். மூணாவதாக மொபைல் நம்பர் வழியாக சர்ச் பண்ணுறது. ஸோ epic நம்பர் வச்சு சர்ச் பண்ணுறேன் எக்ஸாம்பிளுக்கு. சர்ச் பண்ண உடனே டீட்டெயில் கிடச்சிருச்சு. ஸோ இதில் வந்து பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் எல்லாமே டீட்டெயில் கிடச்சிரும். அதுக்கடுத்து by mobile number, search by mobile number. So status choose பண்ணுறோம், லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கிறோம், மொபைல் நம்பர், கேப்சா, தென் வந்து ஓடிபி. ஸோ ஓடிபி என்ட்ரு பண்ண உடனே நீங்கள் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அதாவது உங்கள் ஓட்டர் ஐடியோட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தால் தான் கிடைக்கும். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட், எனக்கு எந்த டீட்டெயிலுமே கையில் இல்லை, ஆனால் எனக்கு ஓட்டு போட்ட இடம் தெரியும் அப்படின்னா அது வழியாக உங்களோட voter ID, part number, serial number find out பண்ணிடலாம். So how to find voter list அப்படின்ற டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வரக்கூடியதில் எலக்ட்ரோரல் ரோல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இயர் 2024. இதை கிளிக் பண்ண உடனே இது ரொம்ப சிம்பிள் மெத்தடு. டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணணும். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியோ அதை சூஸ் பண்ணிக்கணும். சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தோடனே அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பூத் லிஸ்ட்டு மொத்தமே வரும். நீங்கள் எங்கே போய் ஓட்டு போட்டிங்களோ அந்த பூத்தை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, அதாவது உங்கள் நேம், தெரு பெயர் இருந்ததுன்னா அந்த பூத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃபாக வந்துடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னோடய பூத் நேம் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு கேப்சாவை டைப் பண்ணுறேன். ஸோ கேப்சா டைப் பண்ணோடனே உங்களுக்கு பிடிஎஃபாக வந்துடும். அதில் போய்ட்டு உங்கள் ஸ்ட்ரீட் நேம் வச்சு சர்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுடைய ஓட்டர் ஐடி, உங்களது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலியில் இருக்க அவ்வளோ பேருதையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். உங்கள் தெருவில் இருக்க அவ்வளோ பேருடைய ஓட்டர் நம்பர் லிஸ்ட்டாகவே வந்துடும், பிடிஎஃபாக வந்துடும். ஸோ இது ஈஸி. எனக்கு எந்த டீட்டெயிலுமே கையில் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
PDF generate ஆகிடுச்சு. கிளிக் பண்ணால் டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நாம் ஃபுல் டீட்டெயில், நம்ம பூத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரோட டீட்டெயில் இருக்கும். நம்ம ஸ்டேட்டுக்கு நேராக போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்முடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அவ்வளோ பேரோட டீட்டெயிலும் கிடச்சிரும். Thank you.